ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன் நான். இந்த உலகத்திலேயே மிக உயர்ந்த மேலான உயிரினம் எது அப்படின்னு கேட்டோம்னா உடனே எல்லாரும் சொல்லிடுவாங்க மனிதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மனிதர்களுக்கும் மற்ற விலங்குகளுக்கும் ந வித்தியாசம் இருக்குது. விலங்குகள் மனிதர்கள் போலவே சாப்பிடுது, தூங்குது, இனப்பெருக்கம் செய்யுது, அடுத்த தலைமுறையை உருவாக்குது, பால் ஊட்டுது, இதெல்லாமே செய்யுது. ஆனால் ரொம்ப முக்கியமான ஒரு வித்தியாசம் விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் இருக்குது. ஏன் அப்படின்னா, விலங்குகள் is already programmed, அது கட்டமைக்கப்பட்டு உருவாக்கப்பட்டவை. அதோடைய பரிணாம வளர்ச்சியில் அது அந்த அளவுக்கு என்ன பேசிக் இன்ஸ்டிங்க்ட் இருக்கோ அந்த அளவுக்கு மட்டும்தான் அதனால் செயல்பட முடியும். ஆனால் மனிதர்களுக்கு மட்டுமே சுப்பீரியர் மென்டல் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்கிறது, அதாவது சிந்தித்து செயல்படக்கூடிய அறிவாற்றல் படைத்த அளவுக்கு மூளை மூளை வலிமை படைத்தவர்கள் மனிதர்கள். வேறு எந்த விலங்குகளுக்கும் இது கிடையாது. அதே போல் கம்யூனிகேஷன் ஸ்கில், ஒரு விஷயத்தை நம்ம சொல்லணும் அப்படின்னா அது கோர்வையாக அடுத்தவங்களுக்கு எப்படி தெரிவுபடுத்துறன்ற ஒரு கம்யூனிகேஷன், வெர்பல் கம்யூனிகேஷனுமே வந்து விலங்குகளுக்கு, மற்ற விலங்குகளுக்கு கிடையாது, மனிதர்களுக்கு மட்டுமே இருக்குது. இந்த பரிணாம வளர்ச்சியில் இதுக்கு மேலே ஒரு மூளை வலிமை வாய்ந்த ஒரு உயிரினம் இனி பிறக்க முடியாது அப்படின்றத சொல்கிறாங்க ஆராய்ச்சியில். ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இதை ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்தையே நம்மளுக்கு ஒரு ட்ரைனிங் நம்மளுடைய குடும்பத்துலேயோ நம்மளுடைய சொந்தக்காரங்க யாருமே நம்மளுக்கு சொல்ல மாட்டேங்கிறாங்க. இதை வந்து இந்த உலகத்திலே நம்ம சுப்பீரியர் அனிமல் யார் அப்படின்னா ஹியூமன் பீயிங்கிறதுலே அதுலேயே ஒரு மிகப்பெரிய பெருமை வேண்டும். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, நம்ம பக்கத்து வீட்டில் என்ன பண்ணுறாங்க, சொந்தக்காரங்க என்ன பண்ணுறாங்க, பக்கத்து தெருவில் இருக்கவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்கள பார்த்து தான் நம்மளுடைய வாழ்க்கையை நகர்த்துறோமே தவிர நம்ம சுயமாக சிந்தித்து யோசிக்கிற திறமை படைத்தவர்கள்ன்றதையே பல நேரங்களில் பெரும்பாலான மனிதர்கள் மறந்து விடுகிறார்கள்.
ஒவ்வொரு சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற்போல் சிந்தித்து செயல்பட்டு ப்ராப்பராக கம்யூனிகேட் பண்ணாலே வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை தவிர்க்கலாம்னு சொல்லி.
இந்த இது ஒரு வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன் நான். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.